இதை தாண்டி தமோ குணத்தையும் ரஜோகுணத்தையும் தாண்டி ஆழ்ந்த அமைதிக்குள்ளே தெளிந்த உணர்வோடு நான் இந்த உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட இறை சக்தி, உணர்வு சக்தி என்கின்ற உணர்விலே நிலைத்து தனக்குள் இருக்கும் ஜீவன் முக்த தன்மைகளையெல்லாம் வெளிப்படுத்தி வாழுகின்ற வாழ்க்கை சத்வகுண வாழ்க்கை. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. நம்ம ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் உண்டு. உலகத்துல மொத்தமா எல்லா ஆன்மீக சம்பிரதாயங்களையும் பிரித்தோம்னா ரெண்டே வகைதான். ஒரு வகை என்னன்னா, ஒவ்வொரு ஆன்மீக நல்ல குணத்தையும் நாம சேர்த்து சேர்த்து அதிகரித்து நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு வகை. இன்னொரு வகை இல்ல, எல்லா ஜீவன் முக்த குணங்களும் ஆன்மீக குணங்களும் உங்களுக்குள்ளேயே இருக்கு, அதை உள்ள இருந்து வெளியில எடுக்க ஆரம்பிங்க, நீங்க வெளியில இருந்து எதையும் சேர்க்க வேண்டாம், உள்ள இருந்து வெளியில எடுங்க அப்படின்னு சொல்ற ட்ரெடிஷன்ஸ். இந்த ரெண்டு பாரம்பரியங்கள் தான் இருக்கு. வெளியிலிருந்து ஒன்னொன்னா சேர்த்து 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 முழுமை அடையணும் அப்படின்னு ஒரு பரம்பரை, இல்ல உள்ள எல்லாமே இருக்கு வெளியில எடுத்து முழுமை அடையணும் அப்படின்னு சொல்றது இன்னொரு பாரம்பரியம். நாம நினைக்கலாம் ரெண்டு பாரம்பரியம் இறுதியில ஒரு இடத்துல தான் சாமி போய் முடியுது. கிடையாது. நீங்க எங்க போய் முடியறீங்க அப்படிங்கிறத விட எங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கறது ரொம்ப முக்கியம். நீங்க ஆரம்பிக்கும் பொழுது உங்ககிட்ட ஒண்ணுமில்லைன்னு நினைச்சு வெளியில இருந்து எல்லாத்தையும் ஒன்னொன்னா சேர்க்கணும்னு நினைச்சு சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா 100 நல்ல குணங்கள்ல 10 குணத்தை சேர்த்து முடித்தால் கூட வாழ்க்கையில நிம்மதி வந்திருக்காது. ஏன்னா ஐயோ இன்னும் 90 சேர்த்து முடிக்கலையேன்னு. இல்ல 90 சேர்த்து முடிச்சிட்டீங்கன்னா கூட ஐயோ இன்னும் 10 சேர்த்து முடிக்கலையேன்னு துக்கமா இருக்கும். அப்ப கடைசி முழு ஞானம் அடைகின்ற வரை அந்த துக்கத்தோட பாகம் இருந்து கொண்டே இருக்கும். பிரயாணம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். பிரயாணம் கஷ்டமா இருந்தாலே போய் சேர்றதுக்கான காலம் அதிகமா இருக்கும். அப்படி இல்லாம இன்னொரு பாரம்பரியம் என்னன்னா, உள்ளுக்குள்ளேயே எல்லாமே இருக்கு, ஒன்னொன்னா வெளிப்படுத்த துவங்குங்கள்ன்ற அதுல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா 100 குணங்கள் நீங்க வெளிப்படுத்த வேண்டியதுன்னா ஒரு 2 குணத்தை வெளிப்படுத்துனீங்கன்னா கூட பெரிய ஆனந்தமா இருக்கும். ஆஹா 2 வெளிப்பட்டுருச்சு, அப்போ மீதியும் வெளியில வர ஆரம்பிக்குது இல்லையா? ஒரு 10 குணம் வெளிப்பட்டா கூட ஆனந்தம் அதிகமாகும். ஆனந்தம் அதிகமாகுமானால் வெளிப்படுகின்ற நேரம் குறையும். நீங்கள் பயணம் செய்கின்ற நேரம் குறைவதனாலே ஞானமடைகின்ற காலம் ரொம்ப ஈஸியா இருக்கும், குறைவாக இருக்கும்.
வெளியிலிருந்து 100 குணங்களை சேர்த்து பூரணத்தன்மை அடைவது, உள்ளிருந்து அந்த 100 நல்ல குணங்களை வெளிப்படுத்தி பூரணத்தன்மை அடைவது, ரெண்டுமே ஒரே குறிக்கோள், ஒரே இடத்துல தான் போய் சேருதுன்னு நினைக்காதீர்கள். ரெண்டுமே வேற வேற காலகட்டம் எடுக்கின்ற பாதை முறைகள். அதனாலதான் ஆரம்பிக்கிறதே சரியான டைரக்ஷன்ல இருந்து ஆரம்பிங்க, சரியான இடத்துல இருந்து ஆரம்பிங்க. சாமி எப்பவும்